அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்காங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற சாரி எல்லாமே வாயில் காட்டன் சாரி தான். அதாவது இது 100% காட்டன் சாரி. வாயில் சாரியை பற்றி மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும். அது எவ்வளவு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், அதே மாதிரி எவ்வளோ சாஃப்டாக இருக்கும், எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா எனக்கு இந்த அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னா, எனக்கு டெலிவரி ஆயிருந்தப்போ என்னோட பேபியை நான் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மற்ற சாரீலாம் கட்டினா ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்காது அப்படிங்கிறதுக்காக இந்த வாயில் சேலை வாங்கி கொடுத்தாங்க. இந்த வாயில் சேலை வாங்கி கொடுத்து அது யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த உள்ள கம்ஃபர்டபுள் வேற எதுலேயுமே கிடைக்கல எனக்கு. ஏன்னா இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன், ஓகேங்களா. ரேட்டு பார்த்தீங்கன்னாலும் நார்மலாக உள்ள சாரியை விட ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். இதுலேயும் நிறைய டிசைன், நிறைய கலர் கிடைக்கும். நமக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கு, எந்த கலர் வேணுமோ அதை நம்ம தாராளமாக ஆர்டர் போட்டுக்கலாம். அதுக்கு நீங்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் கால் மெசேஜ் பண்ணி இல்லை கால் பண்ணியும் நீங்கள் வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இது 425 ரூபாய்க்கு வரும். இது வித்தவுட் ப்ளவுஸில் வரக்கூடிய சாரீ தான் இது. இந்த சாரீக்கு வந்து ரன்னிங் ப்ளவுஸ் கிடையாது. அதனால ப்ளவுஸ் நீங்கள் தனியாக வாங்கிக்கோங்க. இந்த சாரீ வந்து மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த வாயில் சேலை யூஸ் பண்ண அத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இதை வந்து நார்மலாக வாஷ் பண்ணிட்டு அலசி காய வச்சு எடுத்து வச்சிட்டாலே போதும். அயன் கூட பண்ண தேவை கிடையாது. ஏன்னா இது அந்த அளவுக்கு கசங்காது. ஆனால் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் ஏஜ்டு உமன் யாராவது இருக்காங்க, நம்ம பாட்டியோ இல்லை ரொம்ப வயசான அத்தை அந்த மாதிரி யாராவது இருக்காங்கன்னா இந்த வெயில் நேரத்துக்கு தாராளமாக நம்ம அவங்களுக்கு இதை வாங்கி தரலாம். அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா தண்ணியும் உறிஞ்சிக்கும், அதாவது வேர்வையும் அது உறிஞ்சிக்கும். அதே மாதிரி வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், வெயிட் இல்லாமல் இருக்கும். இன்னொன்று வந்து இதோட கலர் வந்து சூப்பராக இருக்கும். அவங்க பக்கத்தில் எங்கேயா போகணுன்னா கூட இந்த சாரியை வேர் பண்ணிட்டு போயிட்டு வரலாம். அந்த மாதிரியான ஒரு சாரி தான் இது. அதுக்காக இது ஏஜ்டு பீப்புள் தான் யூஸ் பண்ணணுமானா அப்படி கிடையாது. நான் உதாரணத்துக்கு தான் நான் அதை சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நிறைய சாரீஸ் இருக்குது, நிறைய வெரைட்டி இருக்குது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் என்னைக்கு ஆர்டர் போடுறீங்களோ அன்னையிலேருந்து 3லேருந்து 4 நாளைக்குள்ளே உங்களுக்கு சாரி கையில் வந்து கிடைக்கும். சாரி கையில் கிடைக்கும் போது ஓப்பனிங் வீடியோ கம்பல்சரி நீங்கள் எடுக்கணும். எதுக்காக அந்த ஓப்பன் வீடியோனா, சாரியை எடுத்து ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் வந்து ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருக்குதான்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அந்த வீடியோ கண்டிப்பாக இருக்கணும். அப்போந்தான் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்ததுன்னா கண்டிப்பாக நமக்கு ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்பாங்க. இல்லைன்னா ரீப்ளேஸ் கிடையாது.
உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கு, என்ன டிசைன் பிடிச்சிருக்கு கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஏன்னா கலருக்கும் டிசைன் பிடிக்கலனாலும் இங்கே ரீஃபண்ட் பண்ண மாட்டோம். அதனால எல்லாத்தையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ அரைவல் தான். இதுக்கு முன்னாடி இந்த டிசைனை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி அந்த டிசைனும் சூப்பராக போட்டிருக்காங்க. இந்த வீடியோ ஃபுல்லாகவே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வந்து ஒருத்தங்க ஹாஸ்பிட்டலைஸாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு இது ரொம்ப கன்வீனியண்ட்டான ஒரு சாரியாக இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம பெட்டிலே இருந்துட்டு இருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து மற்ற ட்ரெஸ்ஸு போட்டோம்னா ஹீட் ஆகும் பாடி. ஆனால் இந்த வாயில் சேலை வந்து பியூர் காட்டன் அப்படிங்கிறதுனால நல்லா ஹீட் எதுவுமே ஆகாது. அதனால பெட் ரெஸ்ட்ல இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி இந்த வாயில் சேலை, காட்டன் சேலை இது நீங்க வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ என்ன கேட்டீங்கன்னா, நான் வெளியில போகும்போது நான் அந்த வாயில் சேலை நான் கட்டிட்டு போவேன். ஏன்னா எனக்கு அது ஃபீல் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா ஆகுறதுனால என்னால் அதை யூஸ் பண்ண முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வெளியில கட்டிட்டு போகலாம். முக்கியமா ஏஜ்டு பீப்புளுக்கு இதை கட்டாயம் வாங்கித்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரொம்பவே, அவங்க இப்போ வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியான ஒரு மெயின்டெனன்ஸுக்கான சாரீ தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா ஒரு லைக் மட்டும் போட்டுட்டு போங்க. நீங்க கடைசி வரை வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நன்றி, வணக்கம்.